அருமையினால் ஆனந்தத்தோடும் ஆனந்தோடும் வருகை எல்லா பக்தர்களுக்கும் நமது திருக்கோவிலில் நடக்கிற அருள் இணைந்த காட்சிகளை எல்லாம் யூடியூப் சேனல் மூலமாக உலகமென்பு பார்த்து தன் எண்ணங்கள் நிறைவேற வேண்டும் என்பதற்காக தனக்குள்ளே பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கிற எல்லா பக்தர்களுக்கும் உங்கள் அனைவருடைய எண்ணங்களும் என்னாலும் நிறைவேறி புனிதமான நற்புணர்வுகளையும் உங்கள் எண்ணத்தின் இயக்கங்கள் நிறைவேறக்கூடிய நிம்மதிகளையும் நீங்கள் பெற்று ஆனந்தமாக வாழ வேண்டும் என்பதற்காக உங்களுக்காக நான் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன் ஒரு குருவாக இருக்கக்கூடியவன் எப்படி இருக்க வேண்டும் சேலன் எப்படி இருக்க வேண்டும் பக்தர் எப்படி இருப்பான் எல்லாம் நமது ஆன்மீக விளக்கங்கள் நமக்கு நம்முடைய முன்னோர்கள் எல்லாம் நமக்கு வகுத்திருக்கிறார்கள் போலி நன்மை தரும் என்று சொல்வார் குருவை வழங்கினார் என்றால் அது குருவாக இருக்கின்ற போலிலாம் அல்லது ஜீவரோடு இருந்து நமக்கு வழிகாட்டியாக இருக்கின்ற முனிவர்களா சித்தர்களா யோகியர்களா அல்லது யோகியர்கள் முனிவர்களாக தலையிடத்தோடு வாழ்ந்து மறைந்து கொண்ட ஆன்மாக்கா இப்படிப்பட்ட பல்வேறு சிந்தனைகள் மனிதனுடைய உள்ளத்தில் ஆனா யாரெல்லாம் உடனடி பலன் இந்த சக்தியில் கிடைக்கும் என்றால் ஜீவனோடு இருக்கிற குருவாரும் சரீரம் நீக்கிய ஆன்மாக்களாக இருந்து கொண்டிருக்கிற முனிவர்கள் திருத்தர்கள் யோகியர்கள் இவர்களுடைய புரித ஆன்மாக்களும் நமக்கு குருவாக நாம் நிச்சயமாக நமக்கு முன்னின்று வழிகாட்டுவார்கள் அவர்களால் கோடி நன்மை நமக்கு உண்டு என்பது உண்மையாகும் அந்த கோடி நன்மை என்பது என்ன கோடி கோடியாத நன்மையா இல்லை கோடி என்றால் முடிவு பட்டினத்தார் சொல்வார் பார்த்தீங்களா ஏற்றி கண்டாய் கோவில் முடிவு ஸ்வாகா ஸ்வா இப்படி கோயிலுக்கு தெரியும் ஏழு வகையான முடிவுகளை கொண்டதுதான் நம்முடைய வேதங்கள்ல மந்திரங்களால நமக ஒரு முடிவு இருக்கும் முடிவு இருக்கும் ஸ்வாகா முடிவு இருக்கும் நம அப்படி ஒரு முடிவு இருக்கும் இருக்குமா இப்படி ஏழு வகையான முடிவுகளை கொண்டதுதான் அந்த முடிவு குறித்து சொல்வார் பட்டத்தா தீற்றை புனைத்தன்ன நீராட போய் என்ன நீ மனமே ஏத்தி கிடக்கும் ஏழு கோடி மந்திரம் என்ன கண்டாய் ஆத்தில் கிடந்தும் துறையறியாது தவித்ததையே

ஆறு நேராக போவது தெரிந்து கூட அதை மீறி வந்து நேராக போகக்கூடிய ஆத்துக்கு போக முடியாம சுழந்து கொண்டிருப்பது போல் மனிதன் பாதம் பத்து பணம் பதவி காசு பஞ்சம் சூனியம் சூது பொறாமை இவர்களுக்கெல்லாம் ஒரு சுழல் மாதிரி சுழல் கிழக்கான தேவ நேர் வழியாகிய ஆன்மீக வழிக்கு வரவில்லை என்று வேதனைப்பட்டு சொன்னார் அதத்தான் இடையில ஒரு வார்த்தை மாற்றி பிறக்கும் மாற்றிக்க முடியாது அப்ப அறிந்து விட்டால் பிறக்க முடியும் என்பது அர்த்தம் என்பதை மறைத்து எப்படி முடியும் விஷயத்துல எப்படி முடியும் அதெல்லாம் முனிவர்களால் சித்தர்களால் முடியும் அது எப்படி ஒரு பெரிய மராமொழிவராகிய வாமீகி அவர்கள் ஒரு பெரிய மகா தவம் பெற்றவர் படிப்பறிவு இல்லாத வேதமோ ஞானமோ எதுவும் அந்த வேத ஞானம் எதையும் படிக்காம இருந்தாலும் ஆத்மாவை ஏற்றுகிற தவத்தை அவர் அடைந்துவிட்டார் அந்த ஞானத்தை அவர் பெற்றுவிட்டார் காட்டோ வேணும் அவர் தான் ராமனுடைய தரித்திரத்தை உலகத்துக்கு முதல் கொண்டு வந்ததை

அப்போ சீதாதேவி காட்டில் இருந்தவங்க எப்படி கூப்பிட முடியும் அவர் தான் வேண்டாமல் கூட்டு போய் விட்டார் அதுக்காக தங்கத்திரையே அப்படி ஒரு பதுமையை செய்து அவளுக்கு ஜீவசக்தியை எழுப்பணும்னு சொல்லி பிராண சந்தித்தை தான் பண்ணார் பிராணம் கிடைக்க ஏன் கிடைக்கல அதுக்கு அதுக்குள்ள இருக்கிறது அவர் ரகசியம் சீதை இறந்திருந்தான் என்றால் தரீரத்தை நீக்கி அந்த ஆத்மாவாகிய பிராணம் பூவியில் உலாவிக்கிட்டு இருக்கும் அதை கூப்பிட்டு

தீவையாக உருவெடுத்து இருக்கிற அந்த தங்க பருமை திரையிலே பிரதிமை கொடுத்து அவள் உருவமாகியே மாயையில காட்சி கொடுத்தது சீதா சீதா சீதான்னு பார்த்து அந்த பருமையை போய் அப்படி பார்த்து பக்கத்துல வரும்பொழுது சீதாதேவி எழுதிட்டா பிரபு ராமச்சந்திரா அப்படி சொல்லி எழுதிச்சா உடனே வார்த்தை விட்டாந்து சிரிச்சேன் என்னமா சீதா அயோத்தி மாநகரவரை சென்று வந்தாயான்னு கேட்ட

இந்த நிலை எனக்கு எப்படி காமி எடுத்து ஏற்பட்டது கேட்டான் சொன்னார் தரத்தை இங்கே இருக்க வைத்து உன்னுடைய ஆத்மாவை எடுத்து அவர் இழைத்துக் கொண்டிருக்கிற பதவியை நான் பதிவாக்கி வைத்தேன் ஆகினால் அங்கு நடக்கிற காட்சிகளை நீ கண்டு வந்தார் இந்த இடத்துலதான் இல்லை அந்த ஆத்மா தரீரம் இருக்கும்போதே அந்த ஆத்மாவுக்கு இன்னொரு இடத்துல போய் காட்சி கொடுத்து வைக்க பாத்தீங்களா

தலையில இருக்கிற ஆப்ப சக்தியை தன்னுடைய சக்தியை அவருடைய தவிர்த்துள்ள மைமயமாக கொண்டான் அவன் படிப்பறியவே இல்லாத மூடராகிய அவனுக்கு ஞானம் தோன்றி ஆயிரம் கவிகளை பாடி மதாகரி அப்போ அவன் மனிதனாக இருக்கும் பொழுதே முழுமையாக ஒரு சக்தியை பெற்றும் புது கருவியாக காட்டியடித்தாலே அது மாற்றி பிறக்கும் தன்மை என்பது உண்மை இந்த இடத்துல அந்த தெய்வம் அவனுக்கு காஞ்சிடும்

நிறைதான் முளைக்குமே தவிர சரீரம் முளைக்குமா நெல்லுக்கு உளியோடு தமிடு மூலகின்றது தத்துவ மார்க்கும் நெல் இருக்கு எதை அரிசியை ஆனா அரிசியை விதைச்சா முளைக்கா அரிசியை முளைக்குமா முளை அதோடு ஒட்டிய தவிடும் அதை மூடிய நெல்லாகிய உளியும் இருந்தால்தான் அது முளை

அதே போல உனியமும் தமிழமும் நீக்கி அரிசியை மனிதன் எப்படி கண்டாலோ ஆணவம் கர்மம் ஆயுள் என்பதை நீக்கி ஆத்மாவை காண வேண்டும் ஆணவத்தையும் கர்மத்தையும் மாயையும் நீக்கி ஆத்மாவை ஒரு மனிதன் காண வேண்டும் என்பதுதான் அதனுடைய வெளியாக அந்த நிலையை சொல்லும் பொழுது ஒரு குரு வந்து தவம் இருந்து கொண்டு

அப்பொழுது ஒரு குரு ஒருத்தர் தாவம் இருக்க முடியிருக்கிறார் இவரை கொண்டு போய் நம்ம பதிவு கொடுத்துருவோம் அகோர வழிபாடு பதிவு கொடுத்து வழங்குதல் இருந்து அகோர வழிபாடு நமக்கு இந்த சக்தி நமக்கு கிடைச்சிடும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்து ஒரு குருவை கொண்டு குருவை கொண்டு போகிற விஷயம் தியானம் இருந்து கொண்டிருக்கிற ஒரு சீடனுக்கு தெரியும் நல்லா புரிஞ்சுக்கணும் நம்ம குருநாதர் இருக்க இடத்தை எங்கேயும் போறாரே

வெற்றதுக்கு முன்னால தன்னுடைய ஆத்ம நேர் உடம்புக்குள்ள ஆத்மசக்தியுடைய சிசியனுடைய வீரமா எழுந்து வந்து அவருடைய ஆத்ம ஆத்மசக்தி இவருடைய ஆத்மசக்தி இரண்டையும் ஒன்றரை கலந்து அசுரர்களை அழித்தான் குரு பகவான் காப்பாற்றப்பட்டான் அசுரர்கள் அழிக்கப்பட்டார் அதற்கு பிறகு சீடனுடைய தரீரத்திலிருந்து அந்த உயிர் குருவுடைய தரீரத்துக்கு வந்து இயங்கு இதற்கு பேர் தான் மாற்றி பிறப்பித்தல் என்று சொல்லலாம் தனக்கு இருக்கக்கூடிய பிராணராகிய ஆன்மாவை இன்னொரு ஆன்மாவுக்கு வந்து பிரதிமை செய்து அதை ஏங்க வைக்கிற தன்மைக்கு பெயர் தான் மாற்றி பிறப்பித்தல் நம்ம வந்து ஒரு விஷயத்தை தெரிஞ்சிருப்போம் அதுக்கு குருமகானுடைய வாக்குல எப்படி வரும்னா இவருடைய ஆத்மா இந்த அளவுக்கு தான் கர்மாக்கள்ல இயங்கும் ஆனா இதை விட இவனுக்கு பெரிய காரத்தை நம்ம வழங்கி இவனுடைய நிலைகளை மாற்றணும்னு சொல்லி

நான் நினைக்கின்ற நினைவுகள் இவன் நினைத்து இவன் அந்த நிலையை அறிய வேண்டும் என்று தன்னுடைய ஆத்ம சக்திய ஒரு சராசரி மனிதனுக்கு புகுத்தி அவனை ஏக்கி விடுகிற தன்மைக்கு பெயர் பேசா மருந்து சித்து அந்த சித்தை அடைந்தவர்கள் தான் ஞானியர்கள் சித்தர்கள் அந்த சித்து ஏன் எல்லாருக்கும் கிடைக்க மாட்டேங்குது அப்படியே ஒரு சித்தருக்கு ஒரு முடிவுக்கு இருந்து

இந்த நிலையை அறிந்து செயல்படுவதற்கு மூல காரணமாக இருந்தது மனவோ சக்தி மனோ சக்தியை வந்து பயன்படுத்தி தன்னுடைய ஆன்மாவை எழுதினால் இந்த சித்தார்த்த வந்து மனிதர் இந்த சித்தார்த்தம் மனிதருக்கு கண்டிப்பா கிடையாது அதனால மனதை மூல பக்குவப்படுத்தொண்டு மனதை வந்து செம்மை ஆக்குறது செம்மை ஆக்குவதற்காக என்ன மனத வேலை எந்த தேதியிலையும் போக விடாம தனது ஒழுக்கத்துக்குள்ள அப்படி நிற்பார கரெக்டா கார்த்தி கோயிலுக்குள்ள நான் செம்பு கம்பி ஏற்றி அந்த கம்பியில மட்டும்தான் மின்சாரம் ஓட்டணும் அப்படின்னு சொல்லி ஒரு உயரை போட்டுக்கோங்க அது மாதிரி நம்ம வந்து மனோ மனோசக்தி என்ன ஒரு அற்புதமான மின் நம்முடைய சரீரத்துக்குடி நம்ம மனதுக்குடி இந்த விஷயத்துக்கு மட்டும்தான் இதை பயன்படுத்தணும் வேற எந்த தேதியிலும் இந்த மனத்தை போக விடக்கூடாது என்று நினைத்து எவன் ஒருமைப்படுகிறானோ அவன் மனதை செம்மைப்படுத்தி விட்டார் என்பது பொருளாகும் அந்த மனம் அது செம்மையானால் அவன் சொல்றதெல்லாம் மந்திரம் தான் அவன் செய்யறதெல்லாம் தந்திரம் தான் தந்திரம் என்றால் ஏமாற்றி என்பது ஒரு பொருள் இருக்கிறது ஆனால் இந்த தந்திரம் என்பது என்னவென்றால் தான் பெற்ற தளத்தினால் தன் திறனை வெளிப்படுத்துதல் என்பது பொருள் அதைத்தான் தந்திரங்கள் மொத்தம் எத்தனை தந்திரம் சொன்னாரு திருமூலர் நவ தந்திரங்களே திரும்ப எ மனதை சென்மையாக்குவோம் மாதிராக மனதுக்குள்ள ஈர்த்தனை வர வைப்போம் என்னாலும் உயர்ந்திருக்கும் நன்னடத்தையை பெற்று ஆனந்தமாக வாழ்பவர்களுக்கு சொல்லி அன்வாக்கை தொடங்குவோம் பாழ